கும்பகோணத்தில் தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் ஜி கே வாசனின் அறுபதாவது பிறந்த நாளை முன்னிட்டு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் தலைவரும் முன்னாள் மத்திய அமைச்சருமான ஜி கே வாசனின் அறுபதாவது பிறந்த நாளை முன்னிட்டு கும்பகோணம் உச்சிப்பிள்ளையார் கோவிலில் சிறப்பு வழிபாடு செய்யப்பட்டது. பின்னர் காந்தி, நேரு, ஜிகே மூப்பனார், காமராஜர் போன்றவர்களது சிலைகளுக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. இதைத் தொடர்ந்து அரசு போக்குவரத்து கழக வாயில் முன்பு கட்சி கொடியேற்றி பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பாலாஜிபவன் ஹோட்டலில் நான்கு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் மாவட்ட தலைவர் பி எஸ் சங்கர் தலைமையில் மூன்று நபர்களுக்கு சைக்கிள், மூன்று மாணவ மாணவிகளுக்கு மடிக்கணினி, ஐந்து மகளிருக்கு தையல் இயந்திரம், ஒரு நபருக்கு இஸ்திரி பெட்டி, இருநூறு நபர்களுக்கு வேஷ்டி சேலை ஆகிய நலத்திட்ட உதவிகளை உயர்மட்ட குழு உறுப்பினர் ராஜாங்கம் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் கட்சியின் நிர்வாகிகள், தொண்டர்கள் பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.